மட்டக்களவு மாவட்டத்திலே முன்னினால் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையான் மட்டக்களவு மாவட்டத்தில் ஒப்பம் வழங்கிருக்கிறீர்கள் உங்களுடைய அமைச்சின் தரப்பட்ட அந்த பொறுப்புகளை தாண்டி நீங்கள் செய்ய முடியாவிட்டால் அரசாங்கத்தை அமைச்சராக இருக்கும் நீங்கள் கடந்த அரசாங்கங்களிலே செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் மக்கள் உங்களுக்கு இந்த ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் உங்களால முடியா முடியுமா உங்களுடைய ஏனைய அமைச்சரை முனைத்து இதுக்கு ஒரு வேலை திட்டத்தை செய்ய இல்லாவிட்டால் சொல்லுங்கள் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம் நன்றி கௌரவ சபாநாயகர்களே இந்த வீடு திட்டம் சம்பந்தமான பிரச்சனை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுல இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி நாற்பத்தி மூன்று வருடங்கள் நாற்பத்தி மூன்று வருடங்கள் கடந்தும் இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கின்றது இந்த சீனோர் வீடு திட்டமானது கழுவங்கனி பிரதேசத்திலே அமைக்கப்பட்டு அந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த உறுதி இல்லாத பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள் நாங்கள் இது சம்பந்தமாக பிரதேச அபிவிருத்திக்குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக பேசி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசி உண்மையிலே இன்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட அபிவிருக்குழு கூட்டம் ஒரு ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த இருந்தது போலே வந்து கொண்டிருக்கின்றது குறிப்பாக உங்களுடைய அரசாங்கத்தின் கா இந்த வரவு செலவு திட்டத்திலேயே கூட ஜனாதிபதி அவர்கள் பிம்சவிய பின்சவிய என்ற திட்டத்தின் கீழே காணி உரிமை இல்லாதவர்களுக்கு ஒப்பம் வழங்குறதாக சொல்லப்பட்டது கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே உரிமை என்ற வேலை திட்டத்தின் கீழே உறுதிகள் வழங்குறதாக சொல்லப்பட்டது ஆனால் அரசாங்கத்தினுடைய ஒரு இந்த பொறுப்புள்ள அமைச்சர் என்ற வகையிலே இந்த இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய அமைச்சரின் அமைச்சின் ஊடாக ஒரு குழு ஒன்றை நியமித்து இது ஒரு தனியார் காணிலே அமைக்கப்பட்டது என்று சொன்னால் மிக தெளிவாக இது இந்த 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 வீடு திட்டம் அமைக்கப்படும் பொழுது கழுவங்கடியில தெரிந்திருக்க வேண்டும் அந்த காலப்பகுதியில் இருந்தவர்களுக்கு இது ஒரு அரச காணி இல்லை என்று இப்ப இது இன்று தனியார் காணியொன்றில் அமைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் இந்த மக்கள் ஏன் மக்கள் இதுக்கு என்ன செய்யலாம் அரசாங்கம் தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி வகிக்க வேண்டும் அந்த வகையிலே என்னுடைய கேள்வி உங்களுடைய அமைச்சின் ஊடாக இந்த இதுக்கான ஒப்பம் வழங்குவதற்கு ஒரு பொறிமுறையை கண்டுபிடித்து ஒரு குழுவை நியமித்து என்னை பொறுத்தல இதுக்கு ஆட்சி உறுதி எழுதுவது மட்டும்தான் අප மල காட்ද ලද න ற்பාடு කයාද අරසංග මේන් සසේ තර முடிියාද ගරපතන එක්තුමනින් මම කල්නු සඳහන් කරාවගේ මේ ව්‍යපෘතිය තාක්ෂණක සහය තමයි නිවවාත්සංවරධ අධිකාරීෙන් ලබාදීල තිෙන්නේ ව්‍යාපෘතිය සම්පූර්ණයම ක්‍රියාත්ම කළලා තිය ධීවරහා ජලත සම්පත් අමාත්‍යන්සේ හරහා. එතකොට අපට අපේ අමාත්‍යන්සේ විෂේපතයට අනුකූලව මේ සම්බන්ධය මැදිහත්යෙන්න්න පුළුවන්කමක් නැහ. ඒ සන්ධ කටු කර පුළුවන්ති දේශ ශක් ලක යාගේ සහ ්‍රාධතිය ලේකම් වරයා මෙෙද හත්වීමෙන් තමයි ඒ කමටුවක් පත් කල්ලා දියට කටයතු කරන ටද කර ො ති. ගෞර සබානයාාව න්දවයි ගෞව මින් පිදුර යාමච්‍ර මද සබේල ටු කාණනතින. යවස ඉද ල ඇ න ්‍ර මටල ල ටද. மினிஸ்ட்ரி ஆஃப் அர்பன் டெவலப்மெண்ட் எடுத்தீங்களே சொன்னால் காணி சம்பந்தமான ஒரு பிரச்சனை இதே போல தான் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே எத்தனையோ எத்தனையோ தரப்புகள் வந்து காணிக்கு ஒப்பம் இல்லாமல் அதாவது வீடு அமைப்பு அதிகார சபையால் கட்டப்பட்ட வீடு இருக்கின்றது ஆனால் ஒப்பம் இல்லை ஆனால் அவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை அதே போலதான் இந்த யூடிஏ எல்லைக்குள்ள வரும் மக்கள் முகம் கொடுக்கும் பாரிய பிரச்சனை இருக்கின்றது உங்களுடைய அமைச்சி உங்களுடைய அமைச்சியின் தரப்பட்ட அந்த பொறுப்புகளை தாண்டி நீங்கள் செய்ய அரசாங்கத்தை ஒரு தீர்வு காண உதாரணமாக சொல்ல போனால் மாநகர சபை எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குறதுக்கே பின்னடிக்கிறார்கள் ஆனால் மட்டக்களவு மாவட்டத்தில் முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறீர்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு ட்ரைனிங் சென்டர் வழங்குவது அந்த வகையிலே கடந்த அரசாங்கங்களிலே செய்த தவறுகளை பட்டி கேப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் மக்கள் உங்களுக்கு இந்த ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் இன்று கவலையான விடயம் மற்ற மாவட்ட குழு தலைவரும் இல்லை பிரதேச தலைவரும் இந்த விடயங்களை பற்றி கவனம் செலுத்துவது மிகவும் குறைவாயிருக்கு அந்த வாயிலேயே உங்களால முடியா முடியுமா உங்களுடைய ஏனைய அமைச்சரை உனைத்து ஒரு வேலை திட்டத்தை செய்ய இல்லாவிட்டால் சொல்லுங்கள் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம் நன்றி